திரு ka.na.subramaniam அவர்கள் எழுதிய தூக்கம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வெளிவந்த சிறுகதை. ரொம்ப வித்தியாசமான ஒரு கிளாசிக் ஸ்டோரின்னு சொல்லலாம். கேட்கலாமா? தூக்கம். நான் போன போது சுவாமிநாதன் கைகளை பின்கட்டாக கட்டிக்கொண்டு முன்கூடத்தில் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தார். அங்கே வெளிச்சம் அதிகம் இல்லாததால் எனக்கு அவர் முகம் சரியாக தெரியவில்லை. அவர் முகத்தை நான் பார்த்திருந்தேனானால் நிச்சயமாக நான் போன விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்திருக்க மாட்டேன். சற்று பதற்றமாகவே, ஏன் சார் போயிருந்தேலா? அவர் அகப்பட்டாரா? நான் சொன்ன காரியத்தை பத்தி கேட்டீங்களா என்று அவரை கேட்டேன். யாரு, துரையா? துரை ஊர்ல இல்லப்பா, நேத்தும் போன, இன்னைக்கு அல்லது நாளைக்கு தான் வருவான்னு சொன்னாங்க. இன்னைக்கு பூராவும் எனக்கு வேற வேலையா போயிடுச்சு, உங்க விஷயத்தை கவனிக்க முடியல. நாளைக்கு பார்த்தா ஏற்பாடு செய்யறனே. அப்புறம் அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரியிலிருந்து அப்படி ஒன்னும் அது அவசரம் இல்லைன்னு நினைச்சேன் என்றார் சுவாமிநாதன். சாதாரணமாக எவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட வெகு உற்சாகத்துடன் பேசும் சுவாமிநாதனா இன்று இப்படி பேசியவர் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கேட்ட விஷயத்தில் வேறு விஷயத்தை புகவிடாமல் கூட அவரால் பேச முடிகிறதே, ஆச்சரியம்தான். நேரடியாக பதில் சொல்லி போயிட்டு வாங்களேன் என்கிற தோரணையில் அவர் பேசியதை கேட்டு நான் பிரமித்து போனேன். ஆனால் போய்விட்டு வா என்று சொன்னால் கூட போய்விட்டு வரவா போய்விட்டு வரவா என்று கேட்டுக்கொண்டு பேசுவதற்கு உண்டாகிற சுபாவம் படைத்த ஆசாமி அல்லவா நான். ஏன் சார், என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியா இல்லையா, என்னவோ போல இருக்கீங்களே என்று கேட்டேன். என் உடம்புக்கு ஒண்ணுமில்ல, என்னுடைய பயலுக்கு தான் உடம்பு சரியா இல்ல, வயிறு சரியில்லை, கஞ்சி மருந்து எதுவுமே வயிற்றுல தங்க மாட்டேங்கிறது, நேத்து ராத்திரி முதல் அவஸ்தைப்படுறான் என்றார் சுவாமிநாதன். சுவாமிநாதனுடைய பழக்க வழக்கங்கள் ஒன்று இரண்டு எனக்கு தெரியும். நான் சொன்னேன் அவரிடம், இருந்தாலும் இரண்டு வயது சரியாக நிரம்பாத குழந்தையை தூக்கி கொண்டு போய் நீங்க ஹோட்டல்லே வடை வாங்கி தர்றது பிசகுதான் சார். நம்மை போல பெரியவாளுக்கு கூட சில சமயம் ஹோட்டல் சாமான் ஒத்துக்க மாட்டேங்கிறது, குழந்தைக்கு எப்படி ஒத்துக்கும்? ஒன்னும் பிசகாகிறது, சாப்பிட்டது ஏதாவது ஜீரணமாகாம இருக்கும், அவ்வளவுதான். நாளைக்கு தானே சரியா போயிடும், கவலைப்படாதீங்க.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அழறானேன்னு நான் ஏதாவது வாங்கி தந்துடுறேன். என் தம்பி வேற ஏதாவது வாங்கி தரான், அவ வேற கொடுத்துட்றா, எல்லாமா சேர்ந்து குழந்தைய இப்ப படுத்துறது என்றார் சுவாமிநாதன். இப்பொழுதுதான் சற்றே வெளிச்சமாக இருந்த இடத்துக்கு நகர்ந்து வந்தார் சுவாமிநாதன். முகத்தை கண்ட நான் திடுக்கிட்டு போனேன். அதில்தான் என்ன கவலையும் ஏக்கமும் படர்ந்திருந்தன. ஏன் இப்படி? என் மனதில் இருந்த கேள்வியை யூகித்து அறிந்து கொண்டவர் போல அவர் பதில் கொடுத்தார். ஏற்கனவே ஒரு தரம் பட்டாச்சோ இல்லையோ, இப்போ பயமா இருக்கு. தவிரவும் நேத்து ராத்திரி பூராவும் தூக்கமே இல்ல. நான் தைரியம் அவருக்கு சொன்னேன். என்ன சார் இப்படி பயப்படுறேன்? தானே நாளைக்கு சரியா போயிடும். நீங்க பயப்படுறபடி எல்லாம் ஒன்னும் நடந்துராது, கவலைப்படாதீங்க. மனுஷன்னு பொறந்தவன கடவுள் சோதிக்க தான் சோதிக்கிறார். ஆனா எப்பவும் சோதிச்சுக்கிட்டே இருப்பாரா என்ன என்றேன் நான். நான் கூறியதனால் எல்லாம் தைரியம் வந்துவிடவில்லை அவருக்கு. அவர் சிந்தனையை எங்கோ பறிகொடுத்து விட்டு நான் சொன்ன வார்த்தைகளை காதில் கூட வாங்காமல் உட்கார்ந்திருந்தார். அவர் மூன்று நான்கு வருடங்களுக்கு முன் இரண்டு வயது பையன் ஒருவனை பறிகொடுத்தவர் என்று நான் கேள்விப்பட்டதுண்டு. அவர் அப்போது எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்றும் அவருக்கு ஆறுதல் சொல்லி மனசை மாற்ற யாராலும் முடியவில்லை என்றும் பிறகு நான் கேள்விப்பட்டேன். சுத்த கோழையா இருக்கேளே சார், கொஞ்சம் தெம்பா இருக்க வேண்டாமோ? குழந்தைன்னா சதா ஏதாவது உடம்புக்கு படுத்திக்கிட்டு தான் இருக்கும் என்று சொன்னேன். மேலும் அவர் வேறு எங்கேயோ ஞாபகமாக ம் என்றார். பிறகு ஒரு வினாடி கழித்து, தம்பி டாக்டரிடம் குழந்தையை காட்ட எடுத்துக்கொண்டு போயிருக்கிறான், போய் ஒரு மணி நேரமாச்சு, வந்து விடுவான் இப்ப என்றார் அவரே. இந்த பணியிலையா என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவர் தம்பி வெங்கிட்டு வந்து விட்டான். அவன் தன்னுடன் குழந்தையை கொண்டு வரவில்லை. அண்ணா பதற்றப்படுவாரே, விஷயத்தை உடனே சொல்ல வேண்டுமே என்று அவனுக்கு கவலை வேண்டாமோ? கவலை இருந்தாலும் அண்ணாவை கொஞ்சம் அலட்சியம் செய்கிற மாதிரிதான் இருக்கட்டுமே என்று எண்ணினாமோ என்னவோ. எப்ப சார் வந்தேன் என்று என்னை சாவகாசமாக விசாரிக்க தொடங்கினான். நடுவே சுவாமிநாதன் குறுக்கிட்டார். அவர் இப்பதான் வந்தாரு. சரி, டாக்டர் என்ன சொன்னாரு? குழந்தைய ஆஸ்பத்திரியிலேயே விட்டுட்டு வந்துட்டியா என்று பதற்றத்துடன் கேட்டார். அப்படியும் வெங்கிட்டு நேரடியாக அவருக்கு பதில் சொல்லவில்லை. ராத்திரி ஆஸ்பத்திரியிலேயே இருக்கட்டும்னாரு டாக்டர். சாப்பிட்டுட்டு என் ஆஸ்பத்திரியில வந்து படுத்துக்க சொன்னார் என்றான் அவருடைய தம்பி. குழந்தை உடம்புக்கு என்னவா, டாக்டர் என்ன சொன்னாரு என்று அவரே கேட்டார். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், காலையில சரியா போயிடும், மருந்து கொடுக்கறேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான் என்றான் வெங்கிட்டு. சாப்பிட்டுட்டு நானும் கூட வரேன் ஆஸ்பத்திரிக்கு என்றார் சுவாமிநாதன். நீ வர வேண்டாம்னு சொல்ல சொன்னார் டாக்டர். நீயும் தூங்காம குழந்தையையும் தூங்க விட மாட்டேன்னு சொன்னாரு என்றான் தம்பி. அவர் சொன்னது என்னவோ வாஸ்தவம்தான் என்று எனக்கு பட்டது. ஆனால் அதற்காக இந்த குரலில் இத்தகைய பாவத்துடன் அவன் சொல்லியிருக்க வேண்டியதில்லை என்று எண்ணினேன் நான். அண்ணாவும் தம்பியும் சாப்பிட எழுந்தார்கள்.
சரி என்று நானும் கிளம்பினேன். என் விஷயம் ஒன்னும் அப்படி அவசரமானதில்ல, நாளைக்கு காலையில வரேன், நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்ல என்றேன். பயம் என்ன சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மொதல் சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாம் பழக்கமாயிடுச்சு சார், என் மனசே கல்லாயிடுத்தே என்றார் சுவாமிநாதன் வருத்தத்துடன். நான் மாடிப்படி இறங்கி போகையில் சுவாமிநாதனின் மனைவி, என்னவோ வரவா போறவகிட்டெல்லாம் அசட்டு பிசட்டு பேசிட்டு இருக்கேளே, வம்மநாட்டிகள் என்ன போன்றவா பயப்படுவா, நீங்க சமாதானம் சொல்ல வேண்டியிருக்கும், அதுக்கு பதில் நீங்க பயப்படுறீங்களே, நான் சமாதானம் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்கோ என்று சொல்லிக் கொண்டிருப்பது என் காதில் விழுந்தது. அதற்குள் படி இறங்கி வெளியேறிவிட்டேன். சுவாமிநாதன் என்ன பதில் அதற்கு சொன்னார் என்பது என் காதில் விழவில்லை. வீடு போய் சேர்ந்ததும் எனக்கு என்னவோ போல இருந்தது. ஒரு வேலையும் ஓடவில்லை. சுவாமிநாதனை போன்ற அறிவாளிகள் கூட இப்படியெல்லாம் காரணம் இல்லாமல் பயப்படுகிறார்களே, இதற்கு ஆதாரம் என்ன என்று நான் சாப்பிட்டு விட்டு சிந்தித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தேன். பயத்துக்கு காரணம் எதுவும் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் கடவுளின் சித்தம் என்று ஒன்று உண்டென்று ஒப்புக்கொள்கிறவர்கள் அந்த சித்தம் எப்படி இருக்குமோ என்னவோ ஏதோ என்று பயப்படுவதிலே அர்த்தம் கொஞ்சம் உண்டு என்றுதான் எனக்கு தோன்றியது. ஆசையால் பாசம் ஏற்படுகிறது, பாசத்தால் பயம் ஏற்படுகிறது என்று புத்ததேவன் சொல்லியிருப்பது எவ்வளவு பொருத்தமான விஷயம் என்று நான் சிந்தித்து பார்த்தேன். ஒரு சிறு குழந்தையிடம் அளவற்ற பாசம் வைத்து விடுகிறான் தகப்பன். அது வளர்ந்து பெரியவனான பின் இப்படி அப்படி என்றெல்லாம் திட்டம் போடுகிறான். குழந்தை வளர்ந்து பெரியவனான பின்பு அநேகமாக தகப்பனின் திட்டங்களை எல்லாம் கவிழ்த்து விடத்தான் போகிறது. அப்படி இருந்தும் திட்டம் போடுவதை நிறுத்துவதே இல்லை அந்த தகப்பன். குழந்தைக்கு உடம்பு சரியாக இல்லாத போதெல்லாம் இப்படியெல்லாம் நான் திட்டம் போட்டது தவறோ, அது கடவுளுக்கு சவால் கூறுகிற மாதிரி ஆகிவிட்டதோ என்று எண்ணி தகப்பனின் மனம் துணுக்கூறுகிறது. சோதித்தா விடுவார் கடவுள்? இல்லை இல்லை, சோதிக்க மாட்டார் என்று மாறி மாறி மனசில் தோன்றி பயத்தையும் தெம்பையும் ஊட்டுகிறது. அதே வினாடியில் முந்திய சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. அவ்வளவுதான், மனிதன் தெளிவாக சிந்தனை செய்யும் சக்தியை இழந்து விடுகிறான். நான் நினைத்தேன், வெங்கிட்டு சாப்பிட்டு விட்டு அண்ணாவுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய வார்த்தை ஒன்று கூட சொல்லாமல் டாக்டருடைய நர்சிங் ஹோமுக்கு கிளம்பி விடுவான். சாமிநாதனும் அவருடன் சேர்ந்து குழந்தையை பார்த்துவிட்டு வந்தாலும் வருவார். ஆனால் இரவு வீடு திரும்பி விடுவார். டாக்டர் போ என்று வற்புறுத்துவார். தவிரவும் வீட்டில் அவர் மனைவிக்கு யாரும் துணை இல்லை. திரும்பி வந்து படுக்கையை விரிப்பார், படுப்பார். ஆனால் படுக்கை கொள்ளாது, தூக்கம் வராது. எழுந்து கைகளை பின்கட்டாக கட்டிக்கொண்டு முன்கூடத்தில் உலாத்துவார். ஈசி சேரில் சிறிது நேரம் சாய்வார். படிக்கலாமா என்று தோன்றும். விளக்கை போட்டு ஒரு புஸ்தகத்தை எடுத்து பிரிப்பார். ஆனால் படிப்பே ஓடாது.
இரண்டு நிமிஷங்களுக்கெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் மனைவி விழித்துக் கொண்டு, என்ன படிப்பு அர்த்த ராத்திரியில, விளக்கு கண்ணை கூசுறது, படுத்துக்கோங்கண்ணா என்று கூறுவாள். எனக்கு மட்டும் தூக்கம் வரலையே, குழந்தையோட தாயாகிய அவளுக்கு மட்டும் எப்படி தூக்கம் வருதுன்னு ஆச்சரியத்தோட சிந்தித்தபடியே விளக்கை அணைத்துவிட்டு சுவாமிநாதன் மீண்டும் ஈசி சேரில் அமர்வார். மீண்டும் மீண்டும் முதல் குழந்தையையும் இந்த குழந்தையையும் பற்றி சிந்தனைகள், உருவம் தெரியாத சிந்தனைகள் பல எழுந்து அவர் உள்ளத்தில் குமுறும். முதல் நாள் தாம் அதை ஓட்டலுக்கு அழைத்து போய் வடை வாங்கி கொடுத்தது எவ்வளவு தவறு என்று எண்ணுவார். ஆனால் அடுத்த வினாடியே கடவுள் சித்தம் அதுவானால் தாம் வேறு என்னதான் செய்திருக்க முடியும் என்றும் எண்ணுவார். கோழி கூவும், கிழக்கு வெளுத்துவிடும். குழந்தையின் தாய் எப்படியோ நிம்மதியாக தூங்கிவிடுகிறாள். இந்த விஷயத்தில் பெண்களை அறிவாளிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு கற்பனை குறைவு, ஆனால் நம்பிக்கை அதிகம். எந்த கஷ்டமும் வருவதற்கு முன் அவர்கள் மனசை அவ்வளவாக பாதிப்பதில்லை. இப்படியெல்லாம் என்ன என்னவோ சிந்தித்துக் கொண்டே நான் பத்தரை மணிக்கெல்லாம் தூங்கிவிட்டேன். காலையில் எழுந்திருக்கும் போது மணி எட்டு. அவசர அவசரமாக முகத்தை கழுவிக்கொண்டு காஃபி சாப்பிட்டு விட்டு சுவாமிநாதனின் வீட்டை நோக்கி கிளம்பினேன். சுவாமிநாதன் முன்கூடத்தில் கைகளை பின்கட்டாக கட்டிக்கொண்டு குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தார். ராத்திரி பூரா நீங்க தூங்கவே இல்லை போல இருக்கே என்று கேட்டுக்கொண்டே நான் அவர் எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தேன். ஆமா சார், மனசை எவ்வளவோ திடப்படுத்தி பார்த்துக்கிட்டும் தூக்கம் வர மறுத்து விட்டது. படுக்கிறதும் ஈசி சேர்ல சாய்கிறதும் பித்து பிடிச்ச மாதிரி ஒலாத்துறதுமாக இப்படியே ராத்திரியை கழிச்சிட்டேன். ஆச்சு, எட்டரை ஆயிடுதே, வெங்கிட்டு வந்துருவான் என்றார் சுவாமிநாதன். நீங்க இருந்தாலும் இப்படி கோல மனசாக இருக்கக்கூடாது சார். ஆச்சு, இதோ வெங்கிட்டு வந்துருவான்ல குழந்தை எடுத்துண்டு என்றேன் நான். சுவாமிநாதன் அதற்கு பதில் சொல்லவில்லை. நான் மேலும் சொன்னேன், போன்ல வேணுமானா கூப்பிட்டு கேட்கலாமே, உடம்பு சரியா போயிருக்கும். ஆனா உங்க கவலையால உங்களுக்கு தான் உடம்புக்கு வந்துரும் போல இருக்கு. போன்ல கேட்க வேண்டாம்னு பார்த்தேன், அவனாக சொல்லப்படாதோ? போன்ல சொல்லாதவன் கவலைப்படுவாளேன்னு மணி ஒன்பதாச்சே, வரப்படாதோ? என்ன தம்பி சார் என்று சுவாமிநாதன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது தெரு திருப்பம் திரும்பி வெங்கிட்டு வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவன் மட்டும்தான் வந்து கொண்டிருந்தான். அவன் கையில் குழந்தையை காணோம் என்று கவனித்த நான் திடுக்கிட்டு போனேன். சுவாமிநாதன் என்ன எண்ணினாரோ என்று அறிய வேண்டி நான் திரும்பி பார்த்தேன். அவர் ஒரே பாய்ச்சலில் பாய்ந்து தெருவில் ஓடி தன் தம்பியை விசாரிக்கப் போவார் என்று எதிர்பார்த்த நான் ஏமாந்து போனேன். மூலையில் கிடந்த ஈசிச்சேரை இழுத்து என் எதிரில் கொண்டு வந்து போட்டுக்கொண்டு அதில் சாய்ந்து கொண்டார் சுவாமிநாதன். இதற்குள் தெருவோடு போய்க் கொண்டிருந்த யாருடனோ வம்பளப்பதற்கு தாமதித்து விட்டான் வெங்கிட்டு. சுவாமிநாதன் தன் தம்பியை மனசுக்குள் திட்டினாரோ என்னவோ, ஆனால் அவர் வாய்விட்டு ஒன்றும் சொல்லவில்லை. எது வந்தாலும் வரட்டும், அனுபவிக்க தயார் என்று சொல்பவர் போல ஓர் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். கண்களை மூடிக்கொண்டார். அரை பர்லாங்குக்கு அப்பால் தெருவில் யாருடனோ நின்று உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்த வெங்கிட்டுவையும் ஈசிச்சேரில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டிருந்த சுவாமிநாதனையும் நான் மாறி மாறி பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தேன். என்ன செய்வது, என்ன செய்வது என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. திடீரென்று சுவாமிநாதனின் தலை ஒரு புறமாக சாய்ந்தது. அடுத்த வினாடி அவர் குரட்டை விடும் சப்தம் கேட்டது. வெங்கிட்டு தடதடவென்று மாடிப்படியில் ஏறி வந்து கொண்டிருந்தான். சுவாமிநாதனின் மனைவி மாடிப்படி அண்டை போய், சத்தம் செய்யாம வாயண்டா, தூங்கின்னு இருக்கார் அவரு என்று குசு குசுவென்று வெங்கிட்டுவை எச்சரித்தாள். குழந்தையை பற்றி அவள் ஒன்றும் விசாரிக்கவில்லை. ஆனால் அவள் விசாரிக்கும் முன் வெங்கிட்டுவே, மணி டாக்டர் ஆத்து குழந்தைகளோட விளையாடிக்கிட்டு இருக்கான், உடம்பெல்லாம் சரியா போச்சு, டாக்டர் தம் கார்ல மத்தியானம் கூட்டிட்டு வந்து விடுறதா சொன்னார் என்று மெதுவாக சொன்னது என் காதிலும் விழுந்தது. ka.na.subramaniam அவர்கள் எழுதிய தூக்கம் சிறுகதை முற்றும். கதை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நல்ல ஒரு ஃபீல் குட் ஸ்டோரியில.